கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சர்ச்சை ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள் இங்கே தான் வந்துட்டு இருக்கோம். ஆண்டவர் எங்களை வந்து கிருபையாக ரட்சித்தார். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட உடனே ஊருக்கு போன உடனே சொன்னாங்க, நீ சர்ச்சுக்கு போனேன்னா வீட்டுக்கு வரக்கூடாது, உன் பிள்ளைங்களெல்லாம் கூட்டின்னு போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. என் கூடயே அனுப்பி விட்டுட்டாங்க. ஆண்டவராக சொந்தமான்னு பார்க்கும்போது முடிவெடுத்தா எனக்கு ஆண்டவர் தான் வேணும்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை கூட்டின்னு நான் வந்துட்டேன். வந்துட்டு அப்போ நான் குளோபலில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது லில்லி வந்து கேட்டாங்க, அக்கா ஊருக்கு போயிட்டு வந்துட்டியான்னு. ஊருக்கு போயிட்டு வந்துட்டேன், பிரச்சனையும் சம்பாரிச்சுன்னு வந்தேன்னு சொன்னேன். அவள் சொன்னா, அப்போ அவளுக்கு மறந்துட்டான்னு நினைக்கிறேன் நான். அவள் சொன்னா, அக்கா யோசேப்பை வந்து அவங்க சகோதரர்கள் வந்து குழியில் தூக்கி போட்டாங்க, அதே போல் வந்து உன்னை யார் தள்ளுனாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நிச்சயமாக ஆண்டவர் உன்னை உயர்த்தி வைக்குவார் அப்படின்னு சொன்னா. ஆனால் எனக்கு எந்த ஒரு பிரச்சனை வரும்போதும் அந்த வாக்குத்தத்தத்தை வச்சு தான் நான் ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே, நீங்கள் யோசேப்பை உயர்த்தினீங்க, நீங்கள் என்னையும் உயர்த்த நீங்கள் வல்லவருன்னு சொல்லிட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா நாங்கள் படிப்படியாக நாங்கள் ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பெற்று சின்ன சின்ன ஊழியம் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது ஆண்டவர் என் பிள்ளைங்களையும் ரட்சித்தார். பையனை நல்லா படிக்க வைக்க கிருபை செய்தார், நல்ல கம்பெனியை கொடுத்தாரு. இப்போ அவனும் ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதே போல் பார்த்தீங்கன்னா யார் எங்களை வேணான்னு தூக்கி போட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே நாங்கள் தான் வந்து ஆலோசனை சொல்கிறோம், அவங்களுக்கு நாங்கள் தான் உதவி செய்கிறோம். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கூட நாங்கள் தான் பார்த்துக்கிறோம். இப்படி நடத்திட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்தில் எனக்கு ஒரு பாத்ரூம்லேருந்து வெளியே வரும்போது நான் கீழே வழுக்கி விழுந்துட்டேன். நான் விழுந்துட்டும் போது அது சின்ன அடியெல்லாம் இல்லை, ரெண்டு எலும்பு உடஞ்சிருச்சு, ஒரு எலும்பு உடஞ்சி வெளியே வந்துருச்சு. சரி பிள்ளைங்கெல்லாம் அழுந்தாங்க, அழுவாதீங்க கம்முன்னு இருங்கன்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணலாம், சரி பால்ராஜ் அங்கிளுக்கு ஃபோன் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி இல்லை, நாங்கள் பொண்ணுங்க தான். ஆனால் எனக்கு அவர் தம்பியாக இருந்து என்னை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனார். அதை வந்து என் வாழ்நாளில் மறக்க முடியாது. தூக்கிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாம் நம்ம சபை பிள்ளைங்க எல்லாமே இருக்கிறாங்க. ஃபாஸ்ட்டுக்கு ஃபோன் பண்ணாதீங்க, அவருக்கு ப்ரேயர் முடிஞ்சு பின்னாடி வரட்டும்னு சொன்னேன். ப்ரேயர் நடந்ததா இல்லையா தெரியல, பார்த்தா பின்னாடி வந்து நின்றார். அட்மிட் பண்ணி உடனே எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி சபையார் எல்லாரும் ஜெபம் பண்ணிங்க. நான் எப்போல்லாம் கண் முழிச்சு பார்க்கணும்னா அப்போல்லாம் வந்து பாஸ்ட்டு நான் முழிக்கும் போது பாஸ்ட்டு வந்து பின்னாடி நிற்குவார். அந்த அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா எங்கள் அம்மா துரத்திட்டாங்க. எங்கள் அம்மா நைட்டு வந்து இருந்துட்டு காலையில் போயிட்டாங்க. ஆனால் நான் முழிக்கும் போதெல்லாம் பாஸ்டர் வந்து பின்னாடி நிற்குவார். எனக்கு அப்போ ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆண்டவரே எனக்கு என்ன வேணான்னு சொல்லிட்டீங்க, ஆனால் எனக்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பனை கொடுத்து நான் நான் கண் முழிக்கும் போதெல்லாம் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரொம்ப நான் இது பண்ணுவேன். எனக்கு நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சு நீ இப்போல்லாம் நடக்க மாட்டேன், ரொம்ப நாள் ஆகும்னு சொன்னாங்க. ஆனால் மூணு மாதத்துலேயே ஒரு ரெண்டரை மாதத்துலேயே நான் நடக்க ஆண்டவர் கிருபை செய்தார். எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் என்னை ஆண்டவர் கிருபை செய்தார். ஆண்டவர் நிறைய காரியங்களை வந்து என்னோட பேசினார். நீ தூசியை எழும்பி விட்டு எலும்புன்னு சொல்லி வார்த்தை ஆண்டவர் என்னோட கூட ஆழமாக பேசி என்னை தூக்கி விட்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
பாஸ்ட்டுக்கு நான் வந்து நன்றி சொல்லணும், பாஸ்ட் அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா புதுசாக நீங்கள் யாருன்னா ரட்சிக்கப்பட்டவங்களா கூட இருக்கலாம். நம்ம அப்பா அம்மாவுக்காக நம்ம வந்து ஆண்டு சர்ச்சுக்கு போகணுமான்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன். அவங்க வந்து நம்ம பெற்றெடுத்தவங்க தான். ஆனால் எங்கள் ஆவிக்குரிய தகப்பனும் தாய் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிச்சயமாக நான் சொல்லுவேன். நான் ஒவ்வொரு எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எது வந்தாலும் சரியா ஓடி வந்து நிற்குவாங்க. நல்லா நமக்கு ஒரு ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட் அம்மாவை கொடுத்துனுக்குறாங்க, நல்ல சகோதரர்கள் சகோதரிகளை கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து யாரெல்லாம் நீ சர்ச்சுக்கு போனால் உன்னை பார்க்க மாட்டான்னு சொன்னாங்களோ அப்போ எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு அசைவு உண்டாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இயேசுனாவே அவங்க தொலைவாக நிற்கிறவங்க பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப் சேனலில் வந்து பார்க்குறாங்க. நீ வந்து அன்றைக்கி சொன்ன எங்கள் சபை பார்த்துக்கோ, எங்கள் சபை மக்கள் பார்த்துக்குவாங்கன்னு சொன்னேன், அது நிச்சயமாக நடந்துருச்சு, எங்கள் கண்ணில் பார்த்தோன்னு சொன்னாங்க. அதுதான் வந்து ஆண்டவருடைய உண்மையான சாட்சின்னு நான் சொல்லுவேன். நான் இவ்வளவா நடத்தி வந்த தேவனுக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம்.